அஜித்குமார் மரணம் தொடர்பாக சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி கோரி உயர்நீதிமன்றத்தில் தவெக சார்பாக வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரண செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கோரி தவெக வழக்கு தொடர்ந்துள்ளது, இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி வழங்க காவல்துறை மறுப்பு தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் காவல்துறைக்கு உத்தரவிட வேண்டும் என நீதிமன்றத்தை நாடியிருக்கிறார்கள் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த வழக்கறிஞர்கள். சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் காவலர்களால் அடித்துக் கொல்லப்பட்ட அஜித்குமாரின் வழக்கை நீதிமன்றம் நேரடி கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், கடந்த 4 ஆண்டுகளில் தமிழகத்தில் நடந்த விசாரணை மரணங்கள் குறித்த வெள்ள அறிக்கையை வெளியிட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக சென்னையில் 6ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதற்காக அந்த கட்சி முடிவு செய்திருந்தது. இதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று காவல்துறையினருக்கு கடிதம் கொடுத்திருந்தனர். முன்னதாக 3ஆம் தேதி ராஜரத்னம் மைதானம் அருகே நடத்த அனுமதி கேட்டிருந்த நிலையில் அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அந்த தேதியில் வேறு சிலர் அங்கு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதால் அங்கு தர முடியாது என்று காவல்துறை ஏற்கனவே மறுப்பு தெரிவித்திருந்த நிலையில் நீங்கள் வேறு தேதியும் வேறு இடத்தையும் சொல்லுங்கள் என்று காவல்துறை தரப்பிலிருந்து தமிழக வெற்றிக் கழகத்திடம் கேட்டபொழுது அவர்கள் 6ஆம் தேதி சிவானந்த சாலையில் தங்களுக்கு போராட அனுமதி அளிக்க வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். தற்பொழுது அதற்கும் காவல்துறை அனுமதி மறுத்திருக்கிறார்கள். பல்வேறு காரணங்களை சுட்டிக்காட்டி அந்த போராட்டத்திற்கு அனுமதி மறுத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது நீதிமன்றத்தை தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக 10 மணிக்கு மனு தாக்கல் செய்ய இருக்கிறார்கள். அந்த மனு தாக்கலை பொறுத்தவரைக்கும் தங்களுக்கு இந்த போராட்டத்திற்கு முழுமையான அனுமதியை தர வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.